பதியம் என்றாய். கோபம் தெல்லமுதும் திடலின் சென்று.
எம்பெருமாட்டி மலையை வழங்கிய வரலாறு.
சோழர் ஆட்சி காலத்திலே
காலத்தில் அது சிங்கள மக்களும்
பாரத தேசத்திலே சேரன் செங்குட்டுவனால்
ஆலயாமடு என்று ஒரு விசேடமான ஒரு மடு கொண்டிருக்கின்றது.
தாய்ப்பந்தலனுடைய கொள்கைகளுக்கு அமைவாக இன்று வரை இந்த வழிபாடை முன்னெடுத்துச் செல்லுகின்றார்கள்.
மட்டக்களப்பு கிரான் கோராவெளி ஶ்ரீ கண்ணகியம்மன் ஆலய திருக்குளத்தையும் வரலாற்று சிறப்புகளையும் தாங்கி வரும் காணொளி.
மாதேனி தில்லையில் நடனமது புரிந்தாய், மாநாகர் மகளாக வடிவது எடுத்தாய். கோதேனி கோராவெளி தன்னடி உறைந்தாய், கோகலன் மனைவியாய் வாழ்வது எடுத்தாய். வேதாகமம் தன்னில் வெற்பியது செய்தாய், வீராவேசம் கொன்று மதுரையை எரித்தாய். தீதேதும் இல்லாமல் காத்து ரட்சிப்பாய், சிவன் பாதம் போற்றிடும் சிவகாமி மாதே.
அலைந்தேன் எனக்குள்ளே தெரிந்தாய். இது போதும் எனக்கு, வேறு வரங்கள் நூறு வேண்டுமா? இறைவா, இதுதான் நிறைவா?
மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். அன்புமிக்க உலகெங்கும் வாழும் மெய்யடியார்களே, பாரத தேசமாகிய இந்திய பெருங்கண்டத்திலே இந்து சமயத்தினுடைய வளர்ச்சி மேலோங்கியிருந்த காலகட்டத்தில் சோழர் ஆட்சி காலத்திலே மதுரை நகர் பிறந்த மகாபத்தினியாகிய கண்ணகியம்பாளினுடைய வழிபாடானது பாரத தேசத்திலே சேரன் செங்குட்டுவனால் முன்னெடுக்கப்பட்டாலும் பாரத தேசத்திலே அதனுடைய கண்ணகியம்மாளினுடைய வழிபாட்டு முறைகள் மருவி காணப்பட்ட வேளையிலே திருமூலரால் சிவபூமி என வர்ணிக்கப்படுகின்ற ஈழமணி திருநாட்டில் கஜபாகு மன்னனால் இலங்கையிலே கண்ணகி வழிபாடு எடுத்து வரப்பட்ட என்ற ஐதீக வரலாறுகள் பறைசாற்றி நிற்கின்ற காலகட்டத்தில்
அகம் நீ ஜகம் நீ அணுவான உலகின் அகலம் நீ, எறும்பின் இதய ஒளி நீ, களிரின் துதிக்கை கனமும் நீ, ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா?
கோராவெளி என்னும் கிராமத்திலே கோரகவல்லி என்ற ஒரு சிற்றரசி ஆட்சி செய்து கொண்டிருந்த
சரணடைந்தேன் இனி நீ.
விவசாயம், கால்நடை வளர்ப்பு போன்ற தொழில்கள் சிறப்பாக இடம்பெற்ற ஒரு இடம். அந்த இடத்திலே உதாரணத்துக்கு சொல்லுவார்கள், மழை வேணுமென்று கேட்ட அன்றைய தினமே எம்பெருமாட்டி மழையை வழங்கிய வரலாறு முன்னோர் குறிப்பிட்டதும் உண்டு. நாங்கள் எங்கள் கண்மூடாகவும் நாங்களும் அனுபவித்திருக்கின்றோம்.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா? ஈராயிரம் கண் கொண்டா உன் ஒரு கண் என்னை பாராதா? உன்னில் சரணடைந்தேன் இனி நீ கதியே.
கொக்கட்டி மரமுறைந்த தாயாருக்கு இந்த இடத்திலே ஆற்று மணலும் இயற்கை வளமும் மரச்சோலைகளும் இங்கே அரணரனாய் அழகு கொடுக்க பல கிராம மக்கள் இலங்கையின் நாலா திசையிலுமிருந்து இனமத பேதங்கடந்து வருடாவருடம் அன்னையினுடைய இந்த திருக்குளத்தில் காண்பதற்காக இருநாள் வருகை தருவதும் இந்த சன்னதியிலே பல அதிசயங்களோடு அடியவர்கள் தங்கள் அருளை பெறுவதும் இன்று வரை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அந்த வகையிலே ஆயிரங்கால் மண்டபம் அந்த இடத்திலே இருப்பதால் எனக்கு மேலுக்கு கட்டடம் கட்ட தேவையில்லை என்று எம்பெருமாட்டி பணிவுடையாகி கூறியிருக்கின்றால் அதற்கிணங்கத்தான் அந்த கட்டிடம் இடிக்கப்பட்டது என்று சொல்ற ஒரு வரலாறும் அதிலே இருக்கின்றது.
இன்னொரு முக்கியமான ஒரு நிகழ்வு என்னவென்றால், இந்த கோராவெளி என்னும் கிராமத்திலே இலங்கையிலே எங்கேயும் இல்லாத ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு ஆலயம். இங்கே கோரகல்லி மடு தாய்ப்பந்தல், கிரான் என்னும் ஒரு ஊருக்கு ஒரு பந்தல், முறக்கட்டாஞ்சேனை என்னும் ஒரு ஊருக்கு ஒரு பந்தல், சிற்றாண்டி என்னும் ஒரு ஊருக்கு ஒரு பந்தல், முறாவடை என்னும் ஒரு ஊருக்கு ஒரு பந்தல், கிண்ணியடி என்னும் ஒரு கிராமத்துக்கு ஒரு பந்தல், சந்துவழி என்னும் ஒரு கிராமத்துக்குரிய ஒரு பந்தல், கோரகல்லி மடு ஊருக்கென்று ஒரு தனிப்பந்தல்.
பௌத்த மதத்தை சார்ந்த சகோதர மொழி பேசுகின்ற மக்களால் பத்தினி தெய்யோ என்ற பெயரோடு பத்தினி வழிபாடாக முன்னெடுத்து
இந்து மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் கூட இந்த கோராவளியிலே ஒரு நெருக்கமான தொடர்பை நாங்கள் அனுபவித்த ஒரு காலம். பட்டாணி என்று சொல்லப்படுகின்ற ஒரு முஸ்லிம் இனத்தை சேர்ந்த சித்தர், அவர்தான் இந்த அம்மனுக்கு வருடா வருடம் சாரி எடுத்து வரும் ஒரு வழக்கம் இருந்தது. பிற்காலத்திலே அது மருவிவிட்டது. ஆனால் நாங்கள் அறிந்த காலத்திலே 85ஆம் ஆண்டு 6ஆம் ஆண்டு காலமெல்லாம் அந்த நிகழ்வு இடம்பெற்றது. இப்போ கூட இந்த பந்தல்களிலே அவர் ஒரு முஸ்லிம் இனத்தை சேர்ந்தவர். அவர் ஞாபகார்த்தமாக இப்போ ஒரு மடை ஒன்று இங்கே கட்டப்பட்டு வருகின்றது.
நீ மயங்கி ஆடி வாடி இந்த மக்கள் கூடி தேறி நீ தேறி நேறி ஓடி வந்தா தேச நலம் கோடி தந்த நன்னாதினா.
திருச்சடங்குக்கு 3 நாளுக்கு முதலே அந்த இடம் பெருவெள்ளத்தால் மூடப்படும். ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த பூசையை இந்த முறை செய்யலாது என்ற ஒரு நிலையிலே மன வேதனையிலே இருக்கும்போது அந்த அவ்வளவு நீரும் ஒரு தாப்பொழுதுக்குள்ளே கடலுக்கு அடித்து செல்லப்படும்.
மங்கள மாரியம் மஸ்தி தேவியம் அங்காளம் மனமானந்த வள்ளியம் அம்மா உனக்கு சூடமேத்தி வேண்டிக்கிட்டோம். ஆத்தா உனக்கு பொங்கல வச்சோம் ஆவேசமா.
கோராவெளி என்னும் இந்த புனித பூமியிலே கொக்கட்டி மரம் ஒன்று நாங்கள் அறிந்த காலத்துக்கு அந்த மரம் இருந்தது. அந்த கொக்கட்டி மர நிழலிலே பகலிலே உட்கார்ந்திருப்பதை அந்நேரம் மாடு மேய்த்து வருபவர்கள் கண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அந்த மரத்தடிக்கு வந்து பார்த்ததும் உடனே மறைந்து விடுவார்கள். எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அந்த கொக்கட்டி மரத்தில் இருந்த ஓட்டைக்குள்ளே நாங்கள் ஒரு நாணயத்தை கொண்டு விடும்போது அப்படியே ஒவ்வொரு ஒரு படியில விழுந்து போகிற சத்தம் எங்களது காதுக்கு உணரப்படும். அந்த உற்சவ காலத்திலே அந்த கொக்கட்டி மர போர் ஒன்று இருக்கின்றது. அதை அந்த தாய்ப்பந்தல் ஊடாக எல்லோரும் சென்று பார்த்தால் தெரியும். அதுதான் அந்த ஆலயத்தின் பிரதான வாசல்.
பூங்காவனத்தை விட்டு பூங்கொடியே வாரும் அம்மா. ஏகாந்த வள்ளியம் எசக்கி தேவியம் கற்பக வள்ளியம் அற்புத மாரியம் தேவி சங்கவியம் புலக மாரியம் அம்மா உனக்கு சித்தாங்கு ஆட கட்டி வந்தோம். தாயே ஒன்ன பாத்திட வந்தோம். தாட்சாயணிய வாரும் அம்மா. தந்த நன்னாதீனா தந்த நன்னா.
கண்ணகி அம்மனின் அருளும் ஆசீர்வாதமும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்தித்துக் கொண்டு எனது வணக்கத்தை நிறைவு செய்கின்றேன்.
மருவி கிடக்கின்ற இந்த சக்தி வழிபாட்டினுடைய கண்ணகி தாயினுடைய கலை வடிவங்களை இந்த பிரதேசத்திலே நிலைத்திருக்கக்கூடிய விதத்திலே வடிவமைக்க வேண்டும் என்று நான் இந்த கோராவெளி பிரதேச மக்கள் சார்பாகவும் இந்த கிராமத்தினுடைய கிராம சேவகர் என்ற அடிப்படையிலும் திரு ஈனா அச்சுதனாகிய நான் விடைபெறுகின்றேன். நன்றி.
எனது பேர் மயில்வாகனன் நந்தகுமார். நான் இந்த கிரான் பந்தலிலே ஒரு தலைமை பூசகராகவும் ஆயுர்வேத பாரம்பரிய சித்த வைத்தியத்தை பரம்பரையாக செய்து வருகின்றேன்.
கூப்பிட்ட குரலும் கேட்கலையோ அடி கோமலமே இங்கு வாரும் அம்மா.